வந்து மெசேஜ் பண்ணதுக்கு உன்னை பார்த்து சும்மா இருக்கணுமா? வாயில பச்சை பச்சையா வருதுடா டேய். நான் கேட்கறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது, கேட்டுருவேன். புரியுதா?
யார் அது? ஆ?
நாகராஜன்.
அவன் கிடக்குறான் தொடப்பு கட்ட. போடா டேய் போடா.
என்னை பத்தி உனக்கு தெரியல உனக்கு.
புறம்போக்கு. அவன் கிடக்குறான் புறம்போக்கு.
எச்ச பொறுக்கி ஓட அந்த பக்கம்.
இது டைம் அவுட் அடிச்சு விடுறாரு. எதுக்கு நீ இது பண்ற?
இல்ல இல்ல, அவன்லாம் ஒரு நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கு தேவை.
அவன் மேல குழப்பிக்க. டாடி இது பாரு, அவன் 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 பொண்ணு அவங்க குடும்பத்தை தொடப்ப கட்ட செருப்படி வாங்கியிருப்பான். வேற வழி இல்லாம அங்க காமிக்கிறவங்க இங்க காமிக்கிறானுங்க. விடு, அவ்வளவுதான்.
அதேதான் அதேதான். நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கு தேவை. போ போ போ, அந்த பக்கம் போய் பாரு. கடுப்பு இருக்கு. உன்னால என்னடா திட்ட தாண்டா முடியும். ஃபேக் ஐடியா உன்னால திட்ட தான் முடியும். ஆமா பிரதர், வேற எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நீ பைத்தியக்காரா ஓடிக்கினே இரு. நீங்க என்ன ஜாப் பண்றீங்க? எங்க இருக்கீங்க? தமிழ். வீடுனா எல்லாம் செஞ்சு தானே ஆகணும் பிரதர். நம்ம வீடு, நம்ம உலகம், நம்ம வாழ்க்கை, நம்ம தான் நம்ம பார்த்துக்கணும். மனசுக்கு பிடிச்சவங்கள சந்தோஷமா வச்சுக்கினாலே போதும் பிரதர். எந்த கஷ்டமும் எதுவும் வராது எந்த சூழ்நிலையிலும். ஓ, ஏன் அன்பு அக்கா கிட்ட என்ன சண்டை போட்டுன்னு இருக்கியாமா? என்ன கதை உண்டு? அன்பு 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 லைவுக்கு வந்து நீ சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா நீயே எல்லாரும் கூட சேர்ந்துக்கிட்டு பேசினா எப்படி?
ம்.
ம், ம், ரெண்டு.
பேசி. அப்புறம் நீதான் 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 சொல்லிருந்து.
10 అన్ని క్లోజ్ చేసేస్తాను 10కే. చేసేసి ఒక ఫీల్ గుడ్ ఏమన్నా వేయరా. 9కి వేసినా ఉంటా, నేను చూస్తాను. 10కి వేసినా ఉంటా.
பர்வீன் பாய் சொல்றாங்க.
பர்வீன் பாய் டா தங்கம், பாய், டேக் கேர், டாடா, நாளைக்கு வா மீண்டும். பர்வீன் இருக்கியா போயிட்டியா?
அக்கா கவிதை படிக்கலையா?
ஐயோ, எங்க போட்ட கவிதைன்னு தெரியலையேடா. Kandan brother, thank you so much.
எங்க போட்டிருக்க?
Oh my God.
எங்கம்மா போட்டிருக்க?
சரி, மேலே தர, மேலே தர, திருப்பி கமெண்ட் பண்ணு.
ரோல்.
என்ன இருக்கு? கவிதை இல்லையே. மேலே தள்ளு திருப்பி. பர்வீன் கமெண்ட் இருந்தா போடு. ஒண்ணுமே சொல்லலை மாமா, ஒண்ணுமே நீங்க சொல்லலைதான்ப்பா தம்பி.
பாவம்ப்பா, ஒருத்தருடைய மனசை கஷ்டப்படுத்துறதுல என்ன ஒரு சந்தோஷம்? ஒண்ணுமே கிடையாது. அவ்வளோதான், அவங்க மனசு கஷ்டப்படும். அதுல நம்ம குளிர்ச்சியா போக வேண்டியதுதான். அந்த ஒரு செகண்டு அது ஒரு நிம்மதியா, அது ஒரு லைஃப்ல யாருக்குமே அந்த ஒரு நிமிஷம் மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும். அதுக்கப்புறம் திருப்பி அது நமக்கு ரிவர்ஸ் ஆகும் என்னைக்காவது ஒரு நாள். ஏதாவது போட்டிருக்காங்களா அக்கா?
என்னது அக்கா கீழே தானா? ஐயோ தகப்பனே. ఇట్ట అప్పుడప్పుడు ఏ కమెంట్ వేస్తానో అర్థమే అవ్వలేదు. ఇది హైలైట్.